இவர்களை நம்பியா டெஸ்ட் மேட்ச் ஆட போறோம்? ஒருத்தரும் சரியில்லையே, புலம்பும் ரசிகர்கள். வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடவுள்ள இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. அந்த வீரர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பல வீரர்கள் துலீப் டிராபி உள்ளூர் டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் பங்கேற்றனர். ஆனால் அதில் பெரும்பாலானவர்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. அவர்கள் இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடித்தாலும் துலீப் டிராபியில் அவர்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. துலீப் டிராபி தொடரின் முதல் போட்டியில் இரண்டு இன்னிங்ஸ்களில் சுப்மன் கில் நாற்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். முதல் இன்னிங்ஸில் இருபத்தி ஐந்து ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருபத்தி ஓரு ரன்களும் எடுத்துள்ளார். அடுத்து அதிரடி துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் இரண்டு இன்னிங்ஸ்களில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும் எடுத்துள்ளார். கே எல் ராகுல் இரண்டு இன்னிங்ஸ்களில் தொன்னூற்று நான்கு ரன்கள் சேர்த்துள்ளார். இது நல்ல ஸ்கோர் தான் என்றாலும் முதல் இன்னிங்ஸில் நூற்றி பதினோரு பந்துகளை சந்தித்து வெறும் முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டும் எடுத்தார். அவரது ஆமை வேக ஆட்டம் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. எனினும் அவர் இரண்டாவது இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்தார். மிடில் ஆர்டரில் ஆடும் சர்ப்ரஸ் கான் ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஆறு ரன்கள் சேர்த்தார். ரிஷப் பண்ட் ஆறுதல் அளிக்கும் வகையில் ஒரு இன்னிங்ஸில் அறுபத்தி ஓரு ரன்கள் சேர்த்திருந்தார். மேலும் விக்கெட் கீப்பராக சிறப்பாக செயல்பட்டு முதல் போட்டியில் ஏழு கேட்சுகளை அவர் பிடித்திருந்தார். இந்திய டெஸ்ட் அணியில் மாற்று விக்கெட் கீப்பராக இடம்பெற்றுள்ள துருவ் ஜூரல் மொத்தமே இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். யாரும் எதிர்பாராத வகையில் ஆல்ரவுண்டர் அக்சர் பட்டேல் முதல் இன்னிங்ஸில் எண்பத்தி ஆறு ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருபத்தி எட்டு ரன்களும் எடுத்திருக்கிறார். முதல் போட்டியில் அவர் மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். இந்திய அணியில் நான்காவது ஸ்பின்னராக இணைந்துள்ள குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்தியிருக்கிறார். மேலும் அவர் ஒரு ஓவருக்கு அதிக ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இப்படி இந்திய டெஸ்ட் அணியில் இடம்பெற்றிருக்கும் இரண்டாம் கட்ட வீரர்கள் தொடர்ந்து சிறப்பாக விளையாடவில்லை என்பது உலகுக்கு தெரிய வந்துள்ளது. அனுபவம் மிக்க வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, பும்ரா ஆகியோர் துலீப் டிராபி டெஸ்ட் தொடரில் பங்கேற்கவில்லை. அவர்கள் போதிய பயிற்சி இல்லாமல் நேரடியாக முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட உள்ளனர். அவர்கள் வலைப்பயிற்சியில் மட்டுமே ஈடுபட உள்ளனர். இது இந்திய அணிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக முடியுமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. துலீப் டிராபியில் பங்கேற்ற இந்திய டெஸ்ட் அணி வீரர்களில் ரிஷப் பண்ட் மற்றும் அக்சர் பட்டேல் மட்டுமே பாராட்டும்படி செயல்பட்டுள்ளனர். வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று துவங்க உள்ளது. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு போட்டி துவங்கி நடைபெறும்.